தினமலர் நாளிதழின் மாணவர் பதிப்பான pattam மற்றும் Chennai விஐடி பல்கலை சார்பில் மாநில அளவிலான pattam chess டோர்னமென்ட் 2024 நேற்று நடந்தது. Chennai விஐடி பல்கலை வளாகத்தில் நடந்த போட்டிக்கு பெண்கள் 194 பேர், ஆண்கள் 474 பேர் என மொத்தம் 668 பேர் வந்தனர். விஐடி பல்கலை இணை துணைவேந்தர் டி.தியாகராஜன், தினமலர் நாளிதழின் துணை பொது மேலாளர் சேகர், pattam மாணவர் பதிப்பு இதழின் பொறுப்பாசிரியர் ஆர்.வெங்கடேஷ் மற்றும் போட்டியாளர்களாக வந்த மாணவ மாணவியரில் சிலர் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி போட்டியை துவக்கி வைத்தனர். 9, 11, 13, 15 மற்றும் 17 வயதுக்குட்பட்ட பிரிவுகளில் ஆண்கள், பெண்களுக்கு தனித்தனியாக போட்டி நடந்தது. ஆண்களுக்கு 5 சுற்று போட்டியும் பெண்களுக்கு 4 சுற்று போட்டியும் நடந்தது. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடம் பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. ஆண்கள் பிரிவில் 4 முதல் 13வது இடம் வரை பிடித்தவர்களுக்கும் பெண்கள் பிரிவில் 8வது இடம் வரை பிடித்த மாணவர்களுக்கும் ஆறுதல் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. 9 வயது பிரிவில் ஹர்ஷவர்தன் மேகநாதன் மற்றும் ஃபெனிடா மேஃபெல், 11 வயது பிரிவில் ஷாவுன் மேத்யூ மற்றும் ஆயுஷி தினேஷ், 13 வயது பிரிவில் தர்ஷன் மற்றும் தன்யா, 15 வயது பிரிவில் லோகேஷ் மற்றும் சாகனபிரியா, 17 வயது பிரிவில் பாலா சஞ்சய் மற்றும் சாதனா ஆகியோர் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தனர். மொத்தமாக 30 பேருக்கு 50,000 ரூபாய்க்கான ரொக்க பரிசுகளும் 105 மாணவர்கள் 30 பள்ளிகளுக்கு வெற்றி கோப்பைகளும் வழங்கப்பட்டன. வெற்றியாளர்களின் கைகளில் மின்னிய வெற்றி கோப்பைகளை பூர்விகா அப்ளையன்சஸ் நிறுவனம் வழங்கி கௌரவித்தது.
இன்றைக்கி வந்து தினமலர் நாளிதழ் நடத்தின pattam chess டோர்னமெண்ட்டில் எங்கள் பாப்பா அண்டர் 9 கேட்டகரியில் கலந்துக்கிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. எங்கள் பாப்பா வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டில் வந்து chess படிக்கிறாங்க. இந்த ஜான்வரிலேருந்து வந்து சார்கிட்ட வந்து இந்தியன் chess இன்ஸ்டியூட்டில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க இப்போ கரண்ட்டாக. இங்கே வந்து கலந்துக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி, Program was well planned. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது மாணவர்களை இது மாதிரி என்கரேஜ் பண்ணதில். தொடர்ந்து இதை மாதிரி வந்து எங்களுக்கு வருஷா வருஷம் வந்து நாங்கள் இதை மாதிரி எதிர்பார்க்குறோம். இது வந்து it will be a great motivation for our children.
என்னோட பையன் இந்த கோவிட் டைமில் தான் வந்தான். ஸ்டேட்லாம் வின் பண்ணியிருக்கான், நேஷ்னல் போயிருக்கான், ஏஷியன் லெவல் வின் பண்ணியிருக்கான். அவன் டெவலப் ஆனதும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் மூலிமா நானும் டெவலப் ஆகி இன்றைக்கி இந்த தினமலர் நடத்துகிற இந்த டோர்னமெண்ட்டில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி என் பையன் அண்டர் 13 கேட்டகரியில் ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்திருக்கான். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அண்ட் நான் chess விளையாட ஆரம்பித்து 5 to 6 years ஆகுது. இங்கே நான் தினமலர் chess டோர்னமெண்ட் அட்டன் பண்ணேன். விஐடி காலேஜில் நடத்துகிறாங்க. அது ரொம்பவே நல்லா ஆர்கனைஸாக இருந்தது. ரொம்பவே நல்ல அட்மாஸ்பியராக இருந்தது. இந்த டோர்னமெண்ட்டில் வந்து 5 ரவுண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணாங்க. 5 out of 5 score பண்ணி இந்த டோர்னமெண்ட்டில் நான் ஃபஸ்ட் வந்திருக்கேன்.
செஸ்லேருந்து நான் முக்கியமாக என்ன கற்றுக்கிட்டேன்னா, என்னோடய லைஃப் லெசன் செஸ்லேருந்து என்னென்னா, செஸ்ஸில் ஒரு மூவ் பண்ணதுக்கப்புறம் அதை திருப்பி எடுத்துக்க முடியாது. அது மாதிரி அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன்னா, once you do something there is no going back. அதாவது நான் ஏதாவது ஹார்ஷாக பேசுகிறது, இல்லை ஏதாவது தப்பு பண்ணுறது, லைக் என்னோடய தம்பியோட சண்டை போடுறது சில்லி ரீசன்ஸ்க்கு, அது மாதிரிலாம் அதெல்லாத்தையும் நான் செஸ்ஸில் விளாடுறதுலேருந்து கம்மி பண்ணிக்கிட்டேன்.
விஐடியும் தினமலரும் நடத்தின டோர்னமெண்ட்டை பற்றி கேள்விப்பட்டேன். அதை நான் வந்து அட்டன் பண்ணி அண்டர் 13 கேட்டகரியில் 6 அவுட் ஆஃப் 6 பாயிண்ட்ஸ்க்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ஸ்டேட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கேன். நேஷ்னல்ஸ் 3 நேஷ்னல்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஏஷியன்ஸும் அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த டோர்னமெண்ட் நடத்தினது வந்து விஐடி அண்ட் தினமலர். ஆனால் இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you.
Pattam chess tournament 2024ல் நான் நடக்கிற டோர்னமெண்ட்டில் வந்து கலந்துக்கிட்டேன். இதில் நான் ரொம்பவே அமேஸ் ஆனது என்னென்னா, ஸ்டூடெண்ட்ஸோட ட்ராஃபீஸ் வந்து 105 இருக்குது, ஸ்கூல் ட்ராஃபீஸ் வந்து 30 இருக்குது, கேஷ் ப்ரைஸஸ் வந்து 30 இருக்குது. ஸோ இதை பார்த்து நான் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டேன். நான் வந்து தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணேன் அண்டர் 11 கேட்டகரியில்.